மார்க்க விடயங்களில் அதிகம் பச்சை நிறத்தை பயன்படுத்துவதற்கான காரணம் என்ன? முஸ்லிம்களுடைய வழமையிலே அதிகமான சந்தர்ப்பங்களில் மார்க்க விவகாரங்களில் பச்சை நிறத்தை பயன்படுத்துவார்கள். கந்தூரிக்காக கொடியேற்றுவதாக இருந்தாலும் பச்சை நிறம், ஒரு விழாவுக்காக கொடி கட்டுவதாக இருந்தாலும் பச்சை நிறம், ஜியாரத்துக்காக புடவை போடுவதாக இருந்தாலும் அதுவும் பச்சை நிறம், ஒரு மஜ்லிஸிலே புடவை விரிப்பதாக இருந்தால் அதுவும் பச்சை நிறம். எல்லாவற்றுக்கும் மேலாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃபுக்கு மேலே உள்ள அந்த குப்பாவும் அதுவும் பச்சை நிறத்திலே தான் இருக்கின்றது. இவ்வாறு அதிகமாக பச்சை நிறத்தை பயன்படுத்துவதற்கான காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது வேறொன்றும் இல்லை, அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விரும்பினார்களோ அதைத்தான் நாங்களும் விரும்புகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பச்சை நிறம்தான் அவர்களுக்கு அதிகம் விருப்பமாக இருந்தது. அவர்கள் மீது அன்பு கொண்ட நாங்களும் பச்சை நிறத்தை விரும்புகின்றோம். இது சம்பந்தமாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பல் அல்வானி இலைஹி அல் ஹுதுரத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறங்களிலே மிகவும் விருப்பமானது பச்சை நிறம்தான் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள். இது தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த தகவலை இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அஷ்-ஷமாயிலு ஷரீஃபா என்ற நூலிலே சொல்கின்றார்கள். இதற்கு விளக்கம் எழுதக்கூடிய இமாம் முனாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த பச்சை நிறம் என்பது சுவர்க்கத்து ஆடைகளுடைய நிறமும் பச்சைதான் என்ற ஒரு தகவலை சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அதன் காரணமாகத்தான் இந்த நிறங்களிலே ஆக சிறந்த நிறமாக பச்சை நிறத்தை கருதுகின்றார்கள். அது மட்டுமல்ல, வானத்துடைய நிறமும் பச்சைதான். ஆனால் அது எங்களுக்கு நீல நிறமாக இருந்தாலும் அது தூரத்திலே இருந்து பார்ப்பதன் மூலமாகத்தான் அது நீல நிறமாக விளங்குகின்றது. இல்லாவிட்டால் வானமும் பச்சைதான் என்ற தகவலை அவர்கள் சொல்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஹதீஸிலே இருப்பதாக இன்னொரு தகவலை சொல்கின்றார்கள். அதாவது பச்சை நிறத்தை பார்ப்பதன் மூலமாக, ஓடக்கூடிய நீரை பார்ப்பதன் மூலமாக பார்வை அதிகரிக்கும், பார்க்கும் ஆற்றல் அதிகரிக்கும் என்பதாக அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதன் காரணமாகத்தான் இந்த பச்சை நிறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக விருப்பமானதாக இருந்தது என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இது சம்பந்தமாக இமாம் இப்னு பத்தால் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும் பொழுது, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விடயம், இது ஒரு சிறப்பு என்பதாக சொல்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பச்சை நிறத்தை விரும்புபவர்களாக இருந்தார்கள், மிக மிக விரும்புபவர்களாக இருந்தார்கள். நாங்களும் அதை பச்சை நிறத்தை விரும்புகின்றோம். அதன் காரணமாகத்தான் நாங்கள் அதை அதிகமாக பயன்படுத்துகின்றோம். இது சம்பந்தமாக பைஹக்கியிலே வரக்கூடிய ஒரு ரிவாயத்திலே கத்தாதா ரஹிமஹுல்லா சொல்கின்றார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அவர்களோடு ஒரு பயணம் சென்ற நேரத்திலே அந்த பச்சை பசுமையான காட்சிகளை கண்டுவிட்டு இது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது அப்பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களாம், குன்னா நதஹத்தசு அன்ன அஹப்பல் அல்வானி இலல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் குதுரத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பச்சை நிறம்தான் மிக மிக விருப்பமானது என்று நாங்கள் பேசிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோம் என்ற தகவலை சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பச்சை நிறத்தை மிக மிக விரும்பினார்கள். அதன் காரணமாகத்தான் நாங்களும் விரும்புகின்றோம். அதன் காரணமாகத்தான் எங்களுடைய அநேகமான மார்க்க விடயங்களிலே இந்த பச்சை நிறத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஏன்? அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எது விருப்பமோ அதுதான் எங்களுக்கும் விருப்பம். அவர்கள் மீது நாங்கள் காதல் கொண்டதன் மூலமாக அவர்களுக்கு எதெல்லாம் பிடித்தமானதாக இருக்கின்றதோ அது எங்களுக்கும் விருப்பமானது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.